காஞ்சிபுரத்தில் பெண்கள் ஆண்களுக்கு இலவச புற்றுநோய் கண்டறிதல் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவ ஆலோசனை முகாம் காஞ்சிபுரம் ஏனாத்தூர் சங்கரா பல்நோக்கு மருத்துவமனை மற்றும் ஐஐடி மெட்ராஸ் ஹூண்டாய் ஃபவுண்டேஷன் மற்றும் கேன்சர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் தமிழ்நாடு ஆகியவை இணைந்து நடத்திய பெண்கள் ஆண்களுக்கு இலவச புற்றுநோய் கண்டறிதல் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கான சிறப்பு ஆலோசனை முகாம் இன்று ஏனாத்தூர் சங்கரா பல்நோக்கு மருத்துவமனை வளாகத்தில் காலையில் தொடங்கி மாலையில் வரை நடைபெறுகிறது. இந்த மருத்துவ முகாமினை சங்கரா பல்நோக்கு மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பி விஜயலட்சுமி மற்றும் மேனேஜிங் ட்ரஸ்டி எஸ் விஸ்வநாதன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்த முகாமில் பெண்களுக்கான இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, ஹீமோகுளோபின் இரத்த அளவு, கண் பரிசோதனை, யூரின் ஆல்புமின், மாதவிடா பிரச்சனைகள் ஆலோசனை, மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை பரிசோதனை, கர்ப்பிணி பெண்களுக்கான கர்ப்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கான இருதய துடிப்பு பரிசோதனை, இசிஜி, எக்ஸ்ரே, சுகப்பிரசவத்திற்கான எளிய உடற்பயிற்சிகளை இலவசமாக கற்றுத்தந்து ஆலோசனை, ஆண்களுக்கான வாய் மற்றும் மற்ற பாகங்களில் உள்ள கட்டிகள் பற்றிய சந்தேகங்கள் மற்றும் ஆலோசனை, ஆணுறுப்பு விந்துப்பை கட்டிகள் பரிசோதனை ஆகியவை இலவசமாக செய்யப்பட்டு ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் காஞ்சிபுரம், ஏனாத்தூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதியிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
இந்த மருத்துவ முகாமில் பெண்களுக்கான மார்பக பரிசோதனை மற்றும் புற்றுநோய் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான இரத்த பரிசோதனைகளும் இலவசமாக செய்யப்படுகிறது. ஆண்களுக்கும் இதே போல அவர்களுக்கு வாய்ப்புண்ணு இந்த மாதிரியான நோய்கள் ஏதாவது இருக்கிறதா, இல்லை ஆண்களுக்கு எந்த மாதிரியான புற்றுநோய்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதற்கான இலவச ஆலோசனைகள், பரிசோதனைகளும் தனித்தனியாக செய்யப்படுகிறது. இதன் மூலம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்ப ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.